சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பூர நட்சத்திரத்திற்கு உண்டான கொஞ்சம் பலாபலன்களை கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம். பூர நட்சத்திரம் அவங்களுடைய குணாதிசயம் பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா தாயுள்ளம் கொண்டு அத்துணை விஷயத்தையும் பார்க்கக்கூடிய அன்பர்கள். இது ரொம்ப முக்கியம். தாயுள்ளம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பக்குவம் அல்ல. பெரிய அறிஞர்களுக்கு கூட, பெரிய நபர்களுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் அந்த விஷயம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இயற்கையாகவே எந்த விஷயத்திலையும் எந்த ஜீவராசிகளையும் எல்லா மனிதர்களையும் தாயுள்ளம் கொண்டவர்களாக பார்ப்பார்கள். ஒரு விஷயத்திலே முன்னேற்றத்திற்கான பாதையிலே அசட்டையாக இருக்கக்கூடிய குணாதிசயம் உங்கள்கிட்ட கிடையாது. கண்ணும் கருத்துமாக அதிலே செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள் பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சிறு வயதிலேயே சுக்கிர தசை வரும். இந்த சுக்கிர தசை சிறு வயதில் வருவதனாலே இந்த சுக்கிர தசையில அடிக்கு அடி இவர்கள் இடம் மாற்றம்ங்கிறத நடந்துட்டே இருக்கும். அடிக்கடி இவங்க இடம் மாறிட்டே இருப்பாங்க. ஒன்று ஸ்கூல் மாறுவாங்க, அல்லது வீடு மாறுவாங்க, அல்லது வேறு ஏதாவது துறை மாறிட்டே இருப்பாங்க. சிறு வயதில் அதிகமாக இருக்கும். இந்த சிறு வயதில் அப்படி மாறின பிறகு அடுத்து வரக்கூடிய தசை அப்படிங்கிறது சூரிய தசை, அப்புறம் சந்திர தசை. இந்த சந்திர தசை சூரிய தசை இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல உத்தியோகம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா கொடுக்கும். இவங்களுக்கு ராசிநாதனுடைய தசை அப்படிங்கிறதுனால முன்னேற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சூரிய தசையிலேருந்து ஆரம்பிச்சிடும். சுக்கிர தசை இவங்களுக்கு உடல் நலத்திலே சில குறைவுகளை கொடுக்கும் அது இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய தாத்தா பாட்டியாகவோ தாய் தந்தையருக்கோ சில உடல் நல குறைவுகளை சுக்கிர தசையில இவங்க இருக்கும். சின்ன வயசுல இவங்களுக்கு ஒரு 20 வயசு வர பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிக்கெல்லாம் சில சின்ன உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இவங்களுடைய தசையினால. அடுத்து வரக்கூடிய தசையானது சூரிய தசை. இந்த சூரிய தசை இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15லேருந்து ஒரு 20 25 வயசுக்குள்ள உங்களுக்கு வரும். இந்த டயத்தில் தான் உங்களுக்கு அது கிராஸ் ஆகும். இந்த சூரிய தசை பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான தசையாக அமையும். அதுக்கு மேலே இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஒரு வேலைக்குன்னு போக ஆரம்பிச்சிருவாங்க, அல்லது ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தினாலே பொருளீட்டக்கூடிய தன்மை இவங்களுக்கு ஏற்பட்டு விடும். அப்புறம் அடுத்து வரக்கூடிய சந்திர தசையிலையும் செவ்வாய் தசை, அதாவது 25லேருந்து 35 வயசு இந்த சமயத்துல தான் இவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த திருமணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றபடியினால இவர்களை விட கொஞ்சம் அதிகமான சொத்துக்கள் அல்லது வசதி வாய்ப்புகளிலாலோ அல்லது வேறு எதுலையோ கொஞ்சம் உயர்ந்த இடத்துல தான் இவங்கள் திருமணம் செய்வார்கள். திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு நல்லா மாறும். ஏன்னா பொதுவாகவே சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் இவர்கள். அதனால சுக்கிரன் கலத்திரகாரகன். கலத்திரத்தினுடைய சேர்க்கை இவர்களுக்கு ஏற்பட்ட பிறகுதான் ஒரு சொந்த தொழில் இருக்கலாம், அல்லது ஒரு வேலை வாய்ப்புகள் நிரந்தரமாகலாம், அல்லது ஒரு நல்ல வீடு வசதி வாய்ப்புகள் அமைவது எல்லாமே திருமணத்திற்கு பிறகுதான் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது அமையும், அதிகமாகவே அமையும். அதே மாதிரி இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் சனியினுடைய பகை அதிகமாக இருக்கின்றது. அதனால ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டம சனி நடக்கும்போது மிகுந்த கவனத்துடன் இருப்பது அவங்களுக்கு ரொம்ப அவசியம். அந்த சமயத்துலலாம் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் நிச்சயமாக இவங்க ஏற்றணும். அப்படி ஏற்றிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் தடைகள் நிச்சயமாக குறையும், நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அன்னோடு சிறப்பு என்ன அப்படின்னா, சனி பகவான் இவருக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி தருபவரும் சனி பகவான் தான் இவங்களுக்கு. அதனால இந்த மாதிரி காலகட்டத்தில் சில கஷ்டங்கள் வந்தாலும் திருமணம் நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, ஏழரை அல்லது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலத்துல தான் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதாக இருக்கலாம். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் எல்லாமே இதில் தான் நடக்கும். கெட்டதும் நடக்கும், நல்லதும் நல்லா நடக்கும் சனியினுடைய காலத்தில். அதனால சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் பூர நட்சத்திரக்காரங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அம்பிகை மகா பராசக்தி அன்னை பார்த்தோம்னா இந்த பூர நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் அம்பாள் உலகத்தை ஈன்றெடுத்தாள் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு விஷயம் மக்களால் நம்பப்படுகின்றது. என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த ஆடி பூரத்தில் அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பாக வளகாப்பு செய்வார்கள். ஒரு சில ஆலயத்தில் பார்த்தோம்னா ஆடி பூரத்திலே அம்பிகைக்கு ரிது மங்கள ஸ்நானம் எப்படி குழந்தைக்கு செய்வார்களோ அது போல மங்கள ஸ்நானம் செய்வார்கள். அதாவது ஒரு சில இடத்துல ரிதுவானதாக ஐதீகம், ஒரு சில இடத்துல கர்ப்பமாக ஆனதாக ஐதீகம். எப்படியோ ஒரு ஜெனரேஷன்லேருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது தான் இந்த ஆடி pooram அப்படிங்கிறதுனால இந்த பூர நட்சத்திரக்காரங்க அம்பிகை பராசக்தி அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தாங்கன்னா வாழ்க்கையிலே ஒரு நல்ல பரிணாமம், நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவைகளை அடைவார்கள் அவர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு 45 வயதுலேருந்து 55 வயது வரக்கூடிய அந்த சமயத்துல பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த ராகு தசை இதெல்லாம் வந்துட்டு இருக்கும் அந்த சமயத்துல. அந்த சமயத்துல இவர்களுக்கு கால் சார்ந்த உபாதைகள் வருவதற்கும் அடி வயிறு சார்ந்த சில உபாதைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
அதனால் குறிப்பாக அந்த சனி பகவான், ஏன்னா ஆறாம் அதிபதியாக சனி பகவான் வருகின்றபடியினாலே சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய பழக்கத்தை இவர்கள் வைத்து கொண்டார்களே ஆனால் வாழ்க்கையிலே பல முன்னேற்றத்தை இவர்கள் நிச்சயம் அடைவார்கள். சிவாய நமஹ.
அக்னியை முதலாக கொண்டுதான் ஒரு மனிதனுடைய பரிணாமம் என்பது ஆரம்பமாகியது அப்படிங்கிறது தான் விஞ்ஞானிகளுடைய கூற்று. அப்படியாக ஒரு மனிதன் இந்த நெருப்பை என்னால் மூட்ட முடியும், நெருப்பை என்னால் அணைக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டதே மனிதனுடைய முதல் பரிணாம விஞ்ஞான வளர்ச்சி. அப்படியான அக்னி முதலாக கொண்டு தான் வேதங்கள் துவங்குகிறது. அதுதான் ரிக்வேத காலத்தினுடைய ஆரம்பம். அக்னிமேஹேலே புரோஹிதம் என்று ரிக்வேதம் ஆரம்பிக்கின்றது. அப்படியான அந்த ரிக்வேத காலம் அடுத்தபடியாக யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று 4 வேதங்கள். இந்த 4 வேதத்தினுடைய 6 அங்கங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் ஷட் அங்கம், ஷடங்கம் என்று பெயர். இந்த 6 அங்கம், அதில் முக்கியமான 6 அங்கங்கள் என்னென்ன அப்படின்னா சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம் அப்படின்னு இதற்கு 6 அங்கம். இதைத்தான் நான் சுருக்கி ஷடங்கம் என்று சொல்லுகிறோம். அதிலே ஒரு முக்கியமான அங்கம் என்பதுதான் ஜோதிடம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் வாயிலாகத்தான் வானியலினுடைய தன்மை நம் வாழ்க்கையிலே எவ்வாறு அது வெளிப்படுகிறது என்பதை தெரிவிக்கின்றது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் அடியேனுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்பது அலாதியானது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நல்ல ஒரு குருநாதர் இறைவனுடைய அனுகிரகத்திலே எனக்கு கிடைக்கப்பெற்று அவரிடம் 5 வருடங்கள் குருகுல வாசம் இருந்து ஆகமங்கள், திருமுறைகள் மற்றும் வேதத்தை அவரிடம் நன்கு பயின்று, அதற்கு மேல் பிரத்யேக குருநாதரிடம் 2 வருடங்கள் ஜோதிடத்திற்கென்று தனித்துவமாக நான் அவரிடம் அதை பயிற்சி செய்தேன். அதன் வாயிலாக இன்றைய தினம் கூட குறைச்சி பார்த்தோம் அப்படின்னா 5000 ஜாதகங்களுக்கு மேல் பார்த்து பலன்களை சொல்லி அவர்கள் இன்றைய தினம் இறைவனுடைய அனுகிரகத்திலே நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். இப்படியாக உங்களுக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியடைந்து நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் பொருட்டும், உங்களுக்கு திருமண தடைகள் நிவர்த்தி அடைந்து திருமணம் கைகூடுவதற்காகவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, மேலும் வாழ்வாதாரத்திலே உயர்ச்சி நிலையை எட்டுவதற்காகமாக, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காகமாக, எதிரிகளை வெற்றி பெறும் பொருட்டும் இங்கே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எளிய முறையில் இதை தொடர்பு கொண்டு அடியனுடன் பேசி உங்களுக்கு ஜாதகம் சார்ந்த தீர்வை பெற முடியும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.